உலக சினிமாவில் மிகவும் உயரிய விருதாக கருதப்படுவது ஆஸ்கர் விருது. தொண்ணூத்தி ஆறாவது ஆஸ்கர் விருதுகள் விழா அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இந்த விழாவில் சிறந்த படங்கள், நடிகர், நடிகைகள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு விருது வழங்கப்பட்டு கௌரவிக்கப்படுவது வழக்கம். இந்த ஆஸ்கர் விருதுகள் விழாவில் ஆறு விருதுகளை ஓப்பன்ஹைமர் திரைப்படம் வென்றுள்ளது. சிறந்த படம், சிறந்த இயக்குனர், சிறந்த நடிகர், சிறந்த இசை, சிறந்த படத்தொகுப்பு, சிறந்த துணை நடிகர், சிறந்த ஒளிப்பதிவு ஆகிய ஏழு பிரிவுகளில் ஆஸ்கர் விருதுகளை வென்றது ஓப்பன்ஹைமர் திரைப்படம். சிறந்த ஆவண குறும்படத்திற்கான ஆஸ்கர் விருது லாஸ்ட் ரெபேசா படத்திற்கு வழங்கப்பட்டது. உக்ரைன் போரை மையப்படுத்திய டுவெண்ட்டி டேஸ் இன் மரியூபோல் படத்திற்கு சிறந்த ஆவணப்பட விருது வழங்கப்பட்டது. சிறந்த விஷுவல் எஃபெக்ட்ஸ்க்கு ஆஸ்கர் விருதை காட்ஸில்லா மைனஸ் ஒன் படம் வென்றது. சிறந்த ஒலி, சிறந்த சர்வதேச திரைப்படத்திற்கான ஆஸ்கர் விருதை இங்கிலாந்து நாட்டை சார்ந்த தி ஜோன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் படம் வென்றது. பார்பி படத்தின் What Was I Made For என்ற பாடலுக்கு ஆஸ்கர் விருது வழங்கப்பட்டுள்ளது. புவர் திங்ஸ் திரைப்படத்திற்கான சிறந்த நடிகைக்கான ஆஸ்கர் விருதை வென்றார் எம்மா ஸ்டோன். சிறந்த துணை நடிகைக்கான ஆஸ்கர் விருதை தி ஹோல்ட் ஓவர்ஸ் படத்திற்காக டாவின் ஜாய் ரனோப் வென்றார். சிறந்த அனிமேஷன் குறும்படத்திற்கான ஆஸ்கர் விருதை War Is Over inspired by the music of John and Yoko வென்றது. சிறந்த அனிமேஷன் திரைப்படத்திற்கான ஆஸ்கர் விருதை the Boy and the Heron பெற்றுள்ளது. சிறந்த மூல திரைக்கதைக்கான ஆஸ்கர் விருதை அனடோமி ஆஃப் எ ஃபால் திரைப்படம் வென்றது. ஒப்பனை மற்றும் சிகை அலங்கார பிரிவில் ஆஸ்கர் விருது வென்றது புவர் திங்ஸ் திரைப்படம். சிறந்த திரைக்கதைக்கான ஆஸ்கர் விருதை ஜஸ்டின் ட்ரைட், ஆர்த்தர் ஹராரி ஆகியோர் வென்றுள்ளனர்.